கவிஞர் வாலியின் வாழ்க்கை பயணம் கற்கால நடிகர்கள் முதல் தற்கால நடிகர்கள் வரை என்று எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடிய பாடல்களை எழுதியதால் இவர் வாலிப கவிஞர். கவிஞர் vaali முதன் முதலாக எழுதி பாடல் சரியில்லை என்று நிராகரிக்கப்பட்ட பாடல்தான் பின்னால தமிழகத்தின் பட்டி தொட்டியெல்லாம் ஒலித்த படகோட்டி என்ற படத்தில் இடம்பெற்ற கொடுத்ததெல்லாம் கொடுத்தார் அவர் யாருக்காக கொடுத்தார் என்ற புகழ்பெற்ற பாடல். இப்படி இவருடைய ஆரம்ப காலம் பயங்கரமான போராட்டமாகவே இருந்தது. அண்ணன் எம்எஸ்வியை பார்ப்பதற்கு முன்பு எனக்கு சோத்துக்கு வக்கில்லை, அண்ணன் எம்எஸ்வியை ஆதரவு கிடைத்ததும் சோறு திங்க நேரமில்லை என்று ஒரு முறை கூறியிருந்தார். கலைஞர் மு கருணாநிதி இயற்றிய கவிதைகளிலேயே தலை சிறந்த கவிதை கனிமொழிதான் என்று பாராட்டியவர் இவர். கவிஞர் வாலியை எம்ஜிஆர் என்ன ஆண்டவரே என்றும் சிவாஜியோ என்ன வாத்தியாரே என்றும் அழைப்பர். கற்பகம் என்ற படத்துல இவர் எழுதிய பக்கத்து வீட்டு பருவமச்சான் என்ற பாடலில் ஒரு சரணத்தில் மனசுக்குள்ள தேரோட்டம் மை வெளியில் வடம் பிடிச்சான் என்ற வரியின் அழகில் தான் சரணடைந்ததாக கவியரசர் கண்ணதாசனே கவிஞர் வாலியை புகழ்ந்து பாராட்டியிருக்கிறார் என்றால் இவருடைய அருமை பெருமைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். கவிஞர் vaali தனது நாடகம் ஒன்றில் கதாநாயகியாக நடித்த ரமண திலகம் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் கீழ் திருப்பதி கோயிலில் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு பாலாஜி என்கிற ஒரு மகன் இருக்கிறார். கவிஞர் vaali Ramana திலகம் காதலுக்கு நடிகை பத்மினியும் ஈ வி சரோஜாவும் தூண்டுகோலாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. கவிஞர் vaali ஸ்ரீரங்கத்தில் தனது வீட்டில் இருந்தபடியே பிரபல இசையமைப்பாளர் திரு டி எம் சவுந்தரராஜனுக்கு தபால் அட்டையில் பாடல்களை எழுதி அனுப்புவாராம். அவர் எழுதி அனுப்பிய பாடலில் ஒன்றுதான் பிற்காலத்தில் கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன் என்ற புகழ்பெற்ற பாடல். இவர் பாடல் எழுதுவதற்கு பெரும் நேரத்தை செலவழிப்பதே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றில் வெளியான பாரத விலாஸ் என்ற படத்தில் இடம்பெற்ற இந்திய நாடு என் வீடு என்ற வாலியின் பாடலுக்கு தேசிய விருது கிடைத்த போதும் அரசியல் முரண்பாடு காரணமாக அந்த விருதை இவர் ஏற்க மறுத்தார். வெற்றிலை பாக்கு போடும் பழக்கத்தை பதினைந்தாவது வயதில் ஆரம்பித்த இவர் அதை தனது எழுபத்தி ஆறாவது வயதில் திடீரென நிறுத்தியது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. கவிஞர் vaali உடுத்தும் உடைகள் அனைத்தும் நூலாடையாக இருந்ததால் வெள்ளை நிறத்திலும் அதுவே பட்டு துணியாக இருந்தால் சந்தன நிறத்திலும் மட்டும்தான் இருக்கும். இது இவரது புகழ்பெற்ற உடை அமைப்பாக இருந்தது. கவிஞர் வாலியை தனது ஸ்கூட்டரின் பின்னால் ஏற்றிக்கொண்டு ஒவ்வொரு படக்கம்பெனியாக அலைந்து திரிந்து வாய்ப்பு தேடி தந்தவர் நடிகர் வி கோபாலகிருஷ்ணன். அந்த நன்றியை vaali அவர்கள் எப்பொழுதுமே மறவாதவராக இருந்திருக்கிறார். எல்லா மேடைகளிலும் அதை பதிவு செய்து தனது நன்றி உணர்ச்சியை ஒவ்வொரு இடத்திலும் பதிவு செய்து கொண்டே இருந்திருக்கிறார். வெளிநாடுகளில் இருந்து எவ்வளவோ அழைப்புகள் வந்தபோதும் எந்த வெளிநாட்டுக்கும் செல்லாதவர், பாஸ்போர்ட்டே இல்லாத பாட்டுக்காரர் என்றால் இவரைத்தான் சொல்ல முடியும். வாலியின் வார்த்தை வீச்சுக்கு எம்ஜிஆர் சாட்டையை வீசிய பாடல்தான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார் என்ற பாடல். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே தீர்க்க தரிசனமாக இந்த பாடல் ஒலித்தது அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது என்று சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் எம்ஜிஆர் முதல்வர் ஆவதற்கு கவிஞர் வாலி எழுதிய நான் ஆணையிட்டால் என்ற பாடலே முக்கிய காரணமாக அமைந்ததாக எல்லோரும் சொல்லுவர். அறிஞர் அண்ணாவோ உங்கள் பாடல்கள் எங்கள் வெற்றிக்கு பெரிய உதவி செய்தது என்று வாலியிடம் நேரடியாகவே சொல்லியிருக்கிறார். நான் எழுதியதால் எம்ஜிஆர் சிஎம் தான், அதுவே கண்ணதாசன் எழுதியிருந்தால் எம்ஜிஆர் பிஎம்ஏ ஆகியிருப்பார் என்று வாலி எப்பொழுதும் தன்னுடைய சக கவிஞரான கண்ணதாசனை விட்டு கொடுக்காமல் பேசுவார். கண்ணதாசன் மீது பெரும் மரியாதை வைத்திருந்தவர் கவிஞர் வாலி அவர்கள். ஆனாலும் இந்த ரெண்டு பேருக்கும் தொழில் போட்டி இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனாலும் ஒருவரை ஒருவர் உளமாற நேசித்தனர் என்பதற்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. எம்ஜிஆர் கவிஞர் வாலியை பார்த்து, கவிஞரே, நீர் எனக்கு எழுதிய எல்லா பாட்டும் வாழ்க்கையில நடந்திருக்கு. மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு எழுதின நடந்தது. நான் ஆணையிட்டால்னு எழுதின நாட்டுக்கே ஆணையிடுற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன். ஆனா எனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு எழுதினியே, அது மட்டும் நடக்கலையே என்று மனம் வருந்திருக்கிறார். அதற்கு வாலியோ, தலைவரே, உங்களுக்கு ஒரு பிள்ளை மட்டும் இருந்தா தமிழ்நாட்டில் உங்களை நம்பி இருக்கிற மற்ற பிள்ளைகளை யார் கவனிக்கிறது? இந்த தமிழ்நாட்டு மக்களே உங்க பிள்ளைங்க தான்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தினாராம் வாலி. கவிஞர் வாலி குடிபோதையில் இருக்கும்போது எழுதிய ஒரே பாடல் சர்வர் சுந்தரம் படத்தில் இடம்பெற்ற அவளுக்கென்ன அழகிய முகம் என்ற பாடல் மட்டும்தான் என்று கூறப்படுகிறது. ஆனாலும் கூட இந்த பாடலில் கோடிக்கணக்கான மக்களுடைய இதயங்களை கொள்ளை கொண்டவராக இருந்தார் கவிஞர் வாலி. மௌனம் சம்மதம் என்ற படத்துல கவிஞர் வாலி எழுதிய கல்யாண தேன் நிலா என்ற பாடல் வரிகளின் இறுதியில் லா என்ற எழுத்திலேயே முடிவது போல எழுதி சிறப்பாக எழுதியிருந்தார். பதினைந்து நிமிடத்திற்குள் இந்த மெட்டுக்கு பாட்டு எழுதினால் என் கை கடிகாரத்தை பரிசாக தருகிறேன் என்று எம்ஜிஆர் சொல்ல, வெறும் பத்தே நிமிடத்தில் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று வாலி எழுதி முடித்ததை பார்த்து எம்ஜிஆர் தன் கை கடிகாரத்தை வாலிக்கு பரிசாக அளித்து சென்றிருக்கிறார். எம்ஜிஆருக்கு இந்த கவிஞர் மீது அவ்வளவு வியப்பு ஏற்பட்டிருக்கிறது. காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடலாக அம்மா என்றழைக்காத உயிரில்லையே என்ற பாடல் விளங்கியது என்றால் அது மிகையாகாது. ரஜினி ஒரு மேடையில் இந்த ஒரே ஒரு பாட்டு என் காலம் முழுக்க எனக்கு போதும் என்று கூறி நெகிழ்ந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு ஹீரோக்களும் சூப்பர் ஸ்டாராக மாறுவதற்கு கவிஞர் வாலி காரணமாக இருந்திருக்கிறார். இவர்தான் பெரியார், இவரை எவர்தான் அறியார் என்று எழுதியதை படித்து பார்த்த தந்தை பெரியார் கவிஞர் வாலியை பாராட்டிவிட்டு சிரித்து கொண்டே சென்றிருக்கிறார். கவிஞர் வாலியின் சிறப்பே மற்றவர்களை சிரிக்க வைப்பது போலவும் எழுதுவார், சிந்திக்க வைப்பது போலவும் எழுதுவார். கவிஞர் கண்ணதாசனுடைய மரணத்தை தாங்க முடியாத கவிஞர் வாலி கண்ணதாசனுக்கு எழுதிய இரங்கல் கவிதை, எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன் ஒரு அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான் என்று எழுதினார். இந்த கவிதையின் மூலம் இருவருடைய நட்பும் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எம்ஜிஆர் வாலியிடம் ஒரு முறை குறும்பாக, நீங்க இந்த படத்துல பாடல்கள் எழுதியிருந்தாலும் உங்க பெயரை படத்துல போட போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். வாலியோ ஜாலியாக, எனது பெயர் இல்லாமல் உங்கள் படத்தையே வெளியிட முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு எம்ஜிஆர் எப்படி என்று கேட்க, இந்த படத்தின் பெயர் உலகம் சுற்றும் வாலிபன், இதுல உள்ள வாலியை எடுத்து விட்டால் உலகம் சுற்றும் பண் என்றல்லவா ஆகும் என்று கூற எம்ஜிஆரும் வாலியும் கட்டிப்பிடித்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். திரைப்பட பாடல் எழுதும் வாய்ப்பு எப்போதாவது வந்ததால் தான் நிரந்தர வருமானம் இல்லாமல் வறுமையில் வாடியிருக்கிறார். மதுரையில் உள்ள டிவிஎஸ் நிறுவனத்துக்கு கணக்கு எழுதும் பணிக்கு சென்றால் அங்கு மாதச்சம்பளமும் சாப்பாடும் நிரந்தர வருமானமும் கிடைக்கும் என்று நினைத்து மதுரைக்கு கிளம்ப தயாராகி கொண்டிருந்தாராம் இவர் சினிமாவுக்கு வந்த ஆரம்ப காலகட்டத்தில். தனது கனவு லட்சியத்தை எல்லாம் விட்டுவிட்டு கணக்கர் வேலைக்கு செல்வதா என்று நினைத்து வருத்தப்பட்ட இவர் திடீரென்று மனம் மாறி தற்கொலை முயற்சி செய்ய நினைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. கவிஞர் கண்ணதாசனின் மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா என்ற பாடலில் வரும் உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி தேடு என்ற பாடல் வரியை கேட்ட vaali மனம் மாறி தன் தற்கொலை முடிவை மாற்றிக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கவிஞர் vaali பனிரெண்டாயிரம் பாடல்களை எழுதியதற்காக என்றென்றும் vaali என்ற தலைப்புல ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ராஜ் டிவி விழா ஒன்றை எடுத்தது. அதில் கவிஞர் வாலிக்கு நூறு சவரன் தங்கம் பரிசு அளிக்கப்பட்டது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. உலகிலேயே பதினைந்தாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்கள் எழுதிய ஒரே கவிஞர் என்ற பெருமை கவிஞர் வாலியையே சாரும். அவ்வளவு அற்புதமான கவிஞர் இவர். சூழலுக்கு ஏற்ப பாடல்கள் எழுதுவதில் இவருக்கு இணை யாருமே இல்லை. அது என்னப்பா பேர் vaali, வாலே இல்லை நீ வாலியா என்று கிண்டல் அடித்தாராம் ஒருவர். வால் இல்லை என்பதால் வாலியாக கூடாதா, கால் இல்லை என்பதால் கடிகாரம் ஓடாதா என்று கவிதை மழை பொழிந்ததை பார்த்த அந்த ஆசிரியர் சொல்லியிருக்கிறார், vaali உன்னை போல ஒரு திறமசாலியை நான் இந்த தமிழ் உலகத்துல காணவே இல்லை. உன்னுடைய அறிவுக்கு உன்னுடைய புகழ் இந்த தமிழ் உலகம் இருக்கும் வரை இருக்கும் என்று மனதார பாராட்டியிருக்கிறார். உனக்கு ஓவியத்தை விட கவிதை நல்லா வருது, நீ ஒழுங்கா கவிதை எழுது என்று சொல்லி ஓவியராக இருந்த ஆசைப்பட்ட வாலியை கவிஞராக மாற தூண்டுகோலாக இருந்திருக்கிறார் அந்த ஆசிரியர். கவிஞர் vaali நடத்திய கையெழுத்து பத்திரிகைக்கு வந்த ஏராளமான இளைஞர்களில் ஒருவராக பிற்காலத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளராக மாறிய சுஜாதாவும் இருந்திருக்கிறார். கவிஞர் வாலியின் பத்திரிகை வெளியீட்டு நிகழ்ச்சிக்கு திருச்சி வானொலி நிலைய அதிகாரி திரு பார்த்தசாரதி என்பவரும் வந்திருந்ததால் வாலியின் எழுத்து திறமையை அறிந்த அவர் தங்களது வானொலிக்கு நாடகங்களையும் கதைகளையும் எழுதி கொடுக்கும் வாய்ப்பை கவிஞர் வாலிக்கு கொடுத்திருக்கிறார். தன் தலையை சீவியவனுக்கே தண்ணீர் தருகிறது இளநீர் என்று எழுதி அனைவரது பாராட்டையும் பெற்றிருக்கிறார் vaali அவர்கள். கரூருக்கு பக்கத்தில் உள்ள வாங்கல் எனும் மிகச்சிறிய கிராமம் ஒன்றில் ரெங்கராஜன் என்ற இயற்பெயருடன் பிறந்தவர் தான் கவிஞர் vaali. எட்டாம் வகுப்பு படிக்கும் போதே தன்னுடன் படிக்கும் சக நண்பர்களை அப்படியே வரைந்து காட்டினாராம். அப்படி ஓவியம் வரைவதில் அற்புதமான திறமையை பெற்றவர் தான் vaali. ஆனந்த விகடன் பத்திரிகையில் மாலி என்பவர் பிரபலமான ஓவியராக இருந்து வந்ததை நினைத்து அவரை போலவே ரங்கராஜனும் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஓவியராக வர வேண்டும் என்று எண்ணி vaali என்ற பெயர் சூட்டினார் வாலியின் நண்பர் பாபு.
அந்த பெயரையே தன்னுடைய சினிமாவின் பெயராக பயன்படுத்தி கொண்டார் vaali அவர்கள். கவிஞர் vaali எஸ்எஸ்எல்சி என்று சொல்லப்படும் பத்தாம் வகுப்பை முடித்த பிறகு சென்னை ஓவியக் கல்லூரியில் ஒரு வருட பட்டப்படிப்பையும் படித்திருக்கிறார். கவிஞர் வாலியின் திறமையை அறிந்த திரு டி எம் சவுந்தரராஜன் சினிமாவில் பாட்டு எழுதுவதற்காக சென்னைக்கு வருமாறு கூறியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் நாள் கவிஞர் vaali சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள நண்பர் ஒருவரின் அறையில் திடீர் விருந்தாளியாக வந்து ஐக்கியமாகியிருக்கிறார். அதன் பிறகு சென்னை டி நகரில் உள்ள சிவா விஷ்ணு கோவிலுக்கு எதிரே இருந்த கிளப் ஹவுஸில் தங்கியிருக்கிறார். இவரின் பக்கத்து அறையில் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் தங்கியிருந்ததால் நாகேஷும் வாலியும் நல்ல நண்பர்களாக மாறியிருக்கிறார்கள். அவமானங்கள், அலைக்கழிப்புகள், காத்திருப்புகள் என தொடங்கியது இவரது பயணம். வாலியின் திரைப்பட வாழ்க்கை சென்னைக்கும் சொந்த ஊருக்குமாக அலைந்து அலைந்தே ஏராளமான காலங்கள் போயிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அழகர்மலை கள்வன் என்ற படத்திற்காக நிலவும் தரையும் நீயம்மா என்ற பாடலை இவர் எழுதியிருக்கிறார். அதன் பிறகு கற்பகம் என்ற படத்திற்காக கவிஞர் vaali எழுதிய மன்னவனே அழலாமா, பக்கத்து வீட்டு பருவமச்சான் போன்ற பாடல்கள் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்து கற்பகம் படத்திற்கு பிறகு கவிஞர் வாலியின் பட வாய்ப்புகள் கற்பக விருட்சம் போல விரிய தொடங்கி இருக்கிறது. கம்பன் கழகம் கவியரங்கில் தலைமை தாங்கியதோடு பக்தி மற்றும் இலக்கிய துறையிலும் சாதனை படைத்து காவிய கவிஞர் என்ற அடைமொழியையும் இவர் பெற்றிருக்கிறார். இயக்குனர் கே பாலச்சந்தரின் பொய்க்கால் குதிரை மற்றும் ஹேராம் மற்றும் சத்யா, பார்த்தாலே பரவசம் ஆகிய படங்களில் சின்ன வேடங்களில் நடித்திருக்கிறார். இருபதற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார். பதினேழு திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார். வடைமாலை என்ற ஒரே ஒரு படத்தை இயக்கியும் இருக்கிறார். மூச்சு திணறல் மற்றும் நுரையீரல் தொற்று காரணமாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் நாள் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி காலமானார். கவிஞர் வாலியின் சேவையை பாராட்டி பத்மஸ்ரீ விருது, கலைமாமணி விருது, தமிழக அரசின் சிறந்த பாடலாசிரியர் விருது என்று ஏராளமான விருதுகள் இவர் பெற்றிருக்கிறார். கவிஞர் வாலியின் உடல் வேண்டுமானால் நம்மை விட்டு போயிருக்கலாம். அவர் எழுதி சென்ற வரிகள் தமிழ் மொழி இருக்கும் வரை நிச்சயம் நம்முடன் இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதில் இவர் என்றென்றும் குடியிருப்பார். இந்த இந்திய திரைவானில் இவர் பட்டொளி வீசும் நட்சத்திரமாக என்றுமே இருப்பார் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இதுவே வாலிப கவிஞர், kaaviya kavingar vaali அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.